ஒன்றும் பதிலே காணோம். வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கா.
சூப்பரா இருந்தா எப்படி வாய் பேச தோணும்?
ம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சத்தம் தான் கேட்குது. அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க.
ஒரு அடினா ரெண்டு சொல்லி ஆன் ஆகி அடுத்த உடனே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
போதும். ஆ, போதும் போதும்.
கொஞ்சமாக ஜீரகம்,
அள்ளி போடு.
அள்ளி போடு.
பெருஞ்சீரகம் போட்டுக்கப்பா. கொஞ்சமாக கடுகு.
பச்சை மிளகாய் போடுறோம்,
ம்.
ரொம்ப அதிகமாக போட்டோம்,
மேலே தெரிக்கும், அதனால லைட்டாக போடுறோம்.
ம். நல்லா தெரிக்கும்.
ஏன்னா ரொம்ப அதிகம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப அதிகம் தெரிக்குது பாருங்க.
ஆ, வெங்காயம் போடு.
ஃபுல்லாத்தையுமாப்பா
ம்.
பேசுறதெல்லாம் கட் பண்ணிடணும்.
மஞ்சத்தூள் வாரி கொட்டலாமா?
கண்ணை மூடிக்கிட்டேயா?
கண்ணு வலிக்குது.
கண்ணு வலி.
வெங்காயம் இப்போ நல்லா வதவிடுச்சு.
ஆ, போடு, கறியை போடு.
கட் பண்ணிடு.
என்ன ஷெர்லி செய்கிற?
சிக்கன் பொடி மாஸ்.
என்ன செய்கிற?
சிக்கன் பொடி மாஸ்.
ம், நல்லா தடவி விடுங்க.
கறியை வதக்கி கொஞ்ச
முட்டையை போட்ட மாதிரி இருக்கா?
ம், முட்டை பொரியல் மாதிரி தான் இருக்கும்.
நேரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி விடும். அந்த தண்ணியிலே வெந்துடும்.
எப்படி இருக்குது? சிக்கன் போட்டோன்னு முட்டை மாதிரி ஆகி போச்சா? இதுதான் பொடிமாஸ்.
முட்டை பொடி மாஸ் மாதிரியே இருக்கு. அப்புறமா பீஃப் பொடி மாஸ் செய்யலாம்.
என்ன கை பக்கம்
கை பக்குவம் ராத்திரில வந்து நக்கும்.
கை பக்குவம். மூடி போடு, மூடி போடு.
இன்னும் ஒரு கெட்டணம் பத்தியா?
போட்டா
ஆ வெட்டு.
ஏம்பா இவனுக்கு என்ன ஒரு கெட்ட எண்ணம் பத்தியா?
வா, சிக்கனில் போடலாம்.
ம் ம்.
போட்டால் என்ன ஃப்ளேவர்? இது என்ன சர்லி?
வெங்காயத்தாள்.
சூப்பரான ஃப்ளேவர் வரும்.
ஆனா வெங்காயம் மாதிரியே இருக்கும்.
அரிமணியாக அடிப்பொலியாக சாப்பிட்லாம்.
இது போட்டா வெங்காயம் போட தேவையில்ல அதிகமா.
ஆனால் பொடி மாசுக்கு வெங்காயம் போடணும்.
அப்பதான் டேஸ்ட் வரும்.
யார் முழுக்க முழுக்க சர்லி பாப்பாவோட சமையல்.
வெங்காயம்
இனிமேல் அவங்க தான் வீடியோவில் சமைப்பாங்க இல்லைங்களா? அந்த பொண்ணு சொல்லும் பாரு வரட்டா அப்படின்னு, அந்தமாரி நீ பேசக்கூடாது.
மழைச்சாரல்.
நீயா உனக்குன்னு ஒரு ஸ்டைல் உருவாக்கணும். போடு, எல்லாத்தையும் போடு.
பாத்தீங்களா, பார்த்து வச்சு போட்ட உடனே எப்படி அழகா இருக்கு பாத்தீங்களா?
ஆ, அழகாக இருக்கும்.
மனமும் அதே மாதிரி அழகா இருக்கும்.
மஞ்சள் தூள் தூவுங்க.
ம்
இப்போ கிண்டி விடுங்க அப்படியே. ஃப்ளேவர் போதும், கம்மியாக போதுங்க, போடக்கூடாதுங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்களா?
ம்
ம்.
அப்படியே ஒன்று தூக்கி அந்த பெல்ட் போட்டு.
கொஞ்சமாக சிக்கன் மசாலா தூவி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க.
ம்.
கருவேப்பிலையை தூவி நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு இறக்கி சாப்பிட்ற வேண்டியது தான். சுவையான சிக்கன் பொடிமாஸ் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சரி, கறி துணி வச்சு அதை இறக்கி போடு.
கட் பண்ணிட்டா?
ம், சாப்பிடுங்க. ஒன்றும் பதிலே காணோம். வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கா.
சூப்பரா இருந்தா எப்படி வாய் பேச தோணும்?
ம்,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நாங்கள் இதை வீட்டில் புதுசாக தான் ட்ரை பண்ணி பார்த்தோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.